கருமத்தை ஊமத்தை கருகின்ற தம்பதிகள் எல்லாம் இருக்கக்கூடும். கருமத்தை ஊமத்தை வெள்ளை பூ இருக்கக்கூடிய ஊமத்தை.
Hello
Hello friends, welcome to namveettu thottam.
hello friends, நம் வீட்டு தோட்டம்.
அனைவரையும் நம் வீடு தோட்டத்துக்கு மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம வீட்டு தோட்டத்துக்கு மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன்.
நம் வீட்டு தோட்டத்திலிருந்து நான் உங்கள் அசின்சனா.
நான் உங்கள் அஷஃபை.
இன்னைக்கு நம்ம நம்ம வீட்டு தோட்டத்துல என்ன பார்க்க போறோம்னா ஊமத்தி பத்தி தான் பார்க்க போறோம்.
என்ன பார்க்கணும்னா
இங்க பாத்தீங்களா ஊமத்தி செடி எல்லாம் எவ்வளவு அழகா இருக்குன்னு. இந்த ஊமத்தி செடியுடைய பாட்டனிக்கல் நேம் என்னதுன்னு கேட்டீங்கன்னா டட்டூரா மெட்டல். பாத்தீங்களா பூ எவ்வளவு அழகா இருக்குன்னு, செம்மையா இருக்கு.
இந்த மாதிரி பிஞ்சு காய தலைக்கு தேய்ச்சா
இந்த மாதிரி பேனல்.
தலையில இருக்கிற பேன்லாம் செத்து போயிடும்.
ஆமா தம்பி சொல்றது கரெக்ட் தான். இந்த மாதிரி பிஞ்சு கைகள் எல்லாம் எடுத்து அரைச்சு தலைக்கு தேய்ச்சோம்னா தலையில இருக்கக்கூடிய பேன் எல்லாம் செத்து போயிரும்.
தேய்ச்சானா வரும்.
தம்பி சொன்னது கரெக்ட் தான். கரெக்டா சொல்லிட்ட தம்பி. பாத்தீங்களா அவ்வளவு அழகா பூக்கள் எல்லாம் இருக்குதுன்ட்டு. இங்க பாத்தீங்களா டாடி கேமரா இங்க கொண்டு வாங்க. சரி இங்க கொண்டு வாங்க.
வெடிச்சு இருக்கு பாருங்க.
ஆமா இங்க பாத்தீங்களா
அதுல இருந்து விதைகள் விழுந்து இங்க கொஞ்சமே விழுந்திருக்கு, கொஞ்சம் வளர்ந்துருக்கு
காமிங்க ரெடி. ஆமா விதையெல்லாம் இதோட காயெல்லாம் வெடிச்சு விதையெல்லாம் வரும், வந்து வளர்ந்துருக்கும் இல்லையா?
பாருங்க. அதுதான்
பாத்தீங்களா பாத்தீங்களா எவ்வளவு சூப்பரா இருக்குன்ட்டு. இந்த செடி வந்து நாங்களே வைக்கிற இந்த ஊமத்திய தானாவே தான் வளர்ந்துருக்கும். அதுவும் இல்லாம சில பேர்த்துக்கு வந்து மூச்சு வலியெல்லாம் வரும் இல்லையா? மூச்சு வலி வரவங்கெல்லாம் இந்த ஊமத்தையோடைய இலை, அது மட்டும் இல்லாம பூ, அதுவும் கூடி எண்ணெயில நல்லெண்ணெய் போட்டு நல்லா வதக்கி, அல்லாட்டி விளக்கெண்ணெய் போட்டு வதக்கி மூச்சு வலி இருக்கவங்க வந்து எங்க வலி இருக்கோ அங்க வச்சுட்டாங்கன்னா சரியாயிரும்.
இல்லையா? பாப்பா
சில பேர்த்துக்கு தேளு, பூரா, ஆனா வண்டு அதெல்லாம் கடிச்சிருக்கும் இல்லையா?
பூரா வண்டு இல்லையா?
அவங்க கூடி இந்த மாதிரி ஊமத்தியோடைய இலையை எடுத்து
இந்த வெட்டுக்கால் பூச்சி.
பூவையும் எடுத்து நல்லா நல்லெண்ணெயில போட்டு வதக்கி மூட்டு வலிக்கு வச்சோம்னா சரியாயிரும்.
அங்க பாருங்க, அங்க பாருங்க குருவி
எங்க வீட்டுல நிறையவே குருவி வந்திருக்கு.
இருக்கு.
காலை நேரம் பார்த்து செம்மையா வரும். இப்ப எங்க போச்சுன்னு தெரியல மேடம்ஸ் எல்லாம். பாத்தீங்க எவ்வளவு அழகா வளர்ந்துருக்குச்சு. டாடி இங்க கொஞ்சம் கேமரா கம்மி ரெடி.
குருவி மேடம்.
இங்க பாத்தீங்கன்னா எப்படி கொரோனா வைரஸ் மாதிரி இருக்குது காயெல்லாம்.
எஸ் மேடம்.
இப்ப நான் உங்களுக்கு கரு ஊமத்தையை காமிக்கிறேன். டாடி கேமரா வாங்க கொண்டு போங்க டாடி. அங்க பாத்தீங்களா கரு ஊமத்தை? அதுதான் கரு ஊமத்தையில பூ வரும்போது கூடி அது கருப்பா தான் வரும். நான் உங்களுக்கு பூ கருப்பா இருக்குது பாத்தீங்களா?
தண்டு கூட கருப்பு இருக்கு பாத்தீங்களா?
பூ வந்த உடனே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். தண்டு பாருங்க எப்படி கருப்பா இருக்குன்ட்டு. அதனாலதான் கரு ஊமத்தைக்கு பேர் வச்சிருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா? சும்மா சொல்லுங்க, தெரியுமா? பாத்தீங்க எவ்வளவு சூப்பரா எங்க வீட்டுல வளர்ந்துருக்குன்னு. இந்த செடியா இந்த ஊமத்தையும் நாங்களே வைக்கல, தானாவே வளர்ந்துருக்கும், தானாவே வளர்ந்துருக்கு. தொட்டா அப்படியே முள்ளு குத்திரும். பாக்குறதுக்கு பார்த்தா அழகா இருக்கும், கொரோனா வைரஸ் மாதிரியே. தொட்டா அவ்வளவுதான். ஏய் என்னையாடி தொட வர்ற, முள்ளு குத்திரும். சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? இந்த ஊமத்தை பத்தி நான் நிறைய விஷயம் எல்லாம் சொன்னேன் இல்லையா?
இது வந்து
அது எல்லாத்தையும் உங்க ஃபேமிலி டாக்டர் கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அவங்க கிட்ட அவங்க வந்து கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்க வந்து அதை வந்து அப்படியே செஞ்சுக்கோங்க.
சொல்லி வந்து
உங்க ஃபேமிலி டாக்டரையும் Subscribe பண்ண சொல்லுங்க, ஓகேவா? இந்த மாதிரி நிறைய செடிகள் எல்லாம் தன்னாலேயே வளரும்.
அடி
ஆனா நம்ம வந்து கத்திரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி, கேரட் அந்த மாதிரி நிறைய செடிகள் எல்லாம் வச்சு வைப்போம் இல்லையா?
கா லி
ஆனா அதே நம்ம வைக்காமே பழச்செடிகள் எல்லாம் வளருது. அதை நம்ம வந்து வேஸ்ட்னு நினைச்சு வெட்டிடக்கூடாது இல்ல ஃப்ரெண்ட்ஸ்.
புழுது.
இதுல வந்து என்ன எவ்வளவு சத்துக்கள் இருக்கு அப்படின்ட்டு நல்லா தெரிஞ்சுக்கணும், ஓகேவா?
ஓகே.
தெரிஞ்சுக்கிட்டு பார்த்து என்ன சத்துக்கள் இருக்கோ அது வந்து உபயோகப்படுத்திட்டு ஆரோக்கியமா இருப்போம். ஆரோக்கியமான உலகத்தை படைப்போமே. நம் வீட்டு தோட்டம் நம் அனைவர் வீட்டிலையும் மலரட்டும். ஆரோக்கியமான உலகத்தை படைப்போமே. மறக்காம Subscribe பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய். கருமத்தை பாருங்கள், அழகான கருமத்தை.